அமமுகவின் பொதுச் செயலாளர் TTV Dinakaran தமிழக வெற்றிக் கழக தலைவர் விஜயின் அரசியல் பயணத்தை வரவேற்று அவர் மறைந்த தலைவர் விஜயகாந்த் ஏற்படுத்திய தாக்கத்தை விட அதிகமான செல்வாக்கை பெறுவார் என்று கூறினார். அதே நேரம் நாம் தமிழர் கட்சி தலைவர் சீமானின் சமீபத்திய பேச்சுக்கள் கடுமையாக விமர்சித்து அவரது அரசியல் செயல்பாடுகளில் தடுமாற்றம் காணப்படுவதாக சாடினார். சென்னையில் செய்தியாளர்களை சந்தித்த தினகரன் 2026 சட்டமன்ற தேர்தலில் அதிமுக படுதோல்வியை சந்திக்கும் என்றும் எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி தனது கட்டுப்பாட்டில் அதிமுகவை வைத்திருக்க வேண்டும் என்று மட்டுமே நினைப்பதாகவும் குற்றம் சாட்டினார். தினகரன் விஜயின் அரசியல் வருகையை பற்றி பேசும்பொழுது விஜய் அரசியலுக்கு வந்த பிறகு விஜயகாந்த் ஏற்படுத்திய தாக்கத்தை விட அதிக தாக்கத்தை அவர் ஏற்படுத்துவார். தமிழக அரசியலில் புதிய அலை உருவாகும் என்று நம்பிக்கை தெரிவித்தார். 2021 தேர்தலில் அதிமுகவின் தோல்வியை விட 2026இல் மிகப்பெரிய தோல்வி ஏற்படும் என்றும் அவர் கணித்தார். இபிஎஸ்ஸின் இலக்கு ஆட்சிக்கு வருவதல்ல, தனது கட்டுப்பாட்டில் கட்சியை வைத்திருப்பதே என்று சாடினார். இது அதிமுகவின் உள் மோதல்களை மீண்டும் வெளிப்படுத்தும் வகையில் அமைந்தது. சீமானின் சமீபத்திய பேச்சுக்களை தினகரன் கடுமையாக கண்டித்தார். விஜய் அரசியலுக்கு வந்த பிறகு சீமானின் பேச்சு சரியாக இல்லை. அவரது அரசியல் செயல்பாடுகளில் தடுமாற்றம் தெரிகிறது. அண்ணா, எம்ஜிஆர் குறித்த அவரது அருவருப்புக்குரிய பேச்சு கண்டனத்துக்குரியது. மறைந்த தலைவர்களின் பெயருக்கும் புகழுக்கும் களங்கம் ஏற்படுத்தும் வகையில் பேசினால் அதற்கான எதிர்வினைகள் மிக கடுமையாக இருக்கும் என்று எச்சரிக்கை விடுத்தார். மேலும் சீமானின் கேவலமான வேலைகளை பார்த்து உச்சநீதிமன்றமே காரி துப்பி உள்ளதை நாடே அறியும். இதில் அடுத்தவரை குறை சொல்ல சீமானுக்கு என்ன யோகியதை இருக்கு என்று TTV Dinakaran கேள்வி எழுப்பியுள்ளார். அனைத்து அரசியல்வாதிகளுக்கும் உடனுக்குடன் பதில் சொல்லும் நாம் தமிழர் சீமான் TTV தினகரனுக்கு என்ன பதில் சொல்ல போகிறார் என்பதை பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும். இது போன்ற முக்கிய செய்திகளை உடனுக்குடன் நீங்க தெரிஞ்சுக்கணும்னா news info tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உடனுக்குடன் அப்டேட்ஸ்க்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க.